தொந்தரவு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் இருக்கும். அதே போல எட்டாம் இடமாக இங்கு செவ்வாய் வீடு வருவதால் இவர்களுக்கும் நிச்சயம் விபத்து, கண்டம், சர்ஜரி, படிப்பில் தடைக்கு பின்பு வெற்றி இவைகள் இருக்கும். நிச்சயமா ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி அல்லது கோர்ட்டு வழக்கு, வம்பு, அவமானம் சந்திக்காத கன்னிராசி கன்னிலக்கணக்காரர்கள் இருக்கவே முடியாது நண்பர்களே. அதே போல் இவர்களுக்கு இளைய சகோதரமோ சகோதரியோ இருந்தால் அது கரு கலைகிறது. இல்லை என்றால் இவர்கள் கடைசியாக இருப்பார்கள். அல்லது அப்படி இருந்துவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கை அவ்வளவு சிறப்பானதாக இருப்பது இல்லை. அதேபோல் பனிரெண்டாம் இடமாக சூரியன் வருவதனால் தந்தையினால் மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும். ஆனா தந்தைய இவங்க முழுசா மதிச்சு வணங்குறது இல்லை. எனவே கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் கன்னி லக்ன அன்பர்கள்.